பாமக சட்டமன்ற உறுப்பினர் திரு சதாசிவம் அவர்கள் பாராளுமன்ற தேர்தலுக்கான ஆலோசனை கூட்டத்தில் கட்சி நிர்வாகிகளிடையே திமுக அதிமுக ஓட்டுகளை எவ்வாறு கவர வேண்டும் என பேசி பரபரப்பாக்கியுள்ளார்.
முதல்ல அதிமுக பத்தி நான் பேசக்கூடாது, குறை சொல்லக்கூடாது. ரெண்டாவது திமுக பத்தி பேசக்கூடாது, குறை சொல்லக்கூடாது. இதுதான் வேலை. அந்த ஓட்டை வாங்கணும். திமுக காரன் ஏண்டா என் தலைவன் அவனை பத்தி பேசிட்டியாடா, நான் உனக்கு போடலாம், இப்ப என்ன வேட்பாளர் சரியில்லை, இந்த வாட்டி நம்ம இவங்களுக்கு ஓட்டு புரோஜனம், எம்பியா வந்து புரோஜனம் இல்லை, முப்பத்தொன்பது எம்எல்ஏ இருந்து ஒரு பைசா கொடுக்கல நீங்க தான் சொன்னீங்க. எம்பினா பணம் வாங்கிட்டு வந்து நாட்டுக்கு நல்லது செய்யணும். இத்தனை எம்பி ஒரு பைசா எங்களுக்கு கொடுக்கல நீங்க. திருப்பி நீங்க முப்பத்தொன்பது பேர் ஜெயிச்சு modi தான் பிரதமர் ஆகிறாரு, திருப்பி ஒரு பைசா கூட வாங்க மாட்டீங்க. அப்ப ஒரு பைசா கூட வாங்காம இருக்கிறது உங்களுக்கு எதுக்கு ஓட்டு? யார் ஆட்சி ஆடுறாங்களோ அந்த சார்பில் போனாதான் இங்க வர முடியும். அப்ப என்ன பண்ணுவான்? சரி இந்த வாட்டி என்ன பண்ணலாம், modi தான் பிரதமர் வரப்போறாரு, இங்க போட்டு சும்மா அஞ்சு வருஷம் வேஸ்ட் பண்றத இந்த பாரதிய ஜனதா கூட்டணியில பாட்டாளி இருக்குது, அந்த ஓட்டை அங்க போட்டுட்டு போயிடலாம். இப்படிங்கிற பாயிண்ட் ரெட்டலைக்காரன்ட்டு வரும். நம்ம அவனை திட்டணும்னு வச்சுக்க, உன் சரியில்லை, எடப்பாடியார் சரியில்லை, அவன் சரியில்லை, இப்படி கூட்டணி அப்படி சமுதாயம், இதெல்லாம் பேசக்கூடாது. அது கட்சியினுடைய தலைவர் அண்ணன் anbumani பேசுவாரு, நம்ம annamalai பேசுவாரு, ஐயா பேசுவாரு. நமக்கு அந்த வேலை இல்லை. புரிஞ்சுதா உங்களுக்கு? அவங்க ஓட்டு வாங்குறது எப்படி? நம்ம இப்ப நீங்க ஓட்டு போடுவீங்க, ஓட்டு போடுறதுனாலதான் வந்துருக்கீங்க. உங்ககிட்ட ஓட்டு கேட்கறதுக்கு நான் வரல. போ அதிமுக ஓட்டை வாங்கணும், திமுக ஓட்டை வாங்கணும். அப்ப என்ன பண்ணணும்? எந்த சூழ்நிலை அவங்க திட்டக்கூடாது. நாட்டுல இது மாதிரி இந்தியாவோட ஆதரவுல மறுபடியும் modi அவர்கள் ஆட்சி அமைச்சு பிரதமர் வர போறாரு. அப்போ அவங்க சார்பில் போற எம்பி போனாதான் நம்ம எம்எல்ஏ கூட இணைந்து திட்டத்தை வாங்குவாரு.